அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கோவை மாவட்டம் காரமடையிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய கிராமம் தாங்க முட்டுக்கொள்ளூர் அப்படின்ற கிராமங்க. நீங்கள் நிறைய வியூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு தம்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராமத்தில் வந்து கோழி வந்து ஒரு ஐம்பது பெருவடை கோழிகளை வச்சு வந்து பார்த்திங்கன்னா வளர்த்திட்டு இருந்தாருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுங்கிறது இப்போ ஒரு பத்து பதினஞ்சா வந்து சுருக்கி இருக்கிறாரு. அது வந்து எதுக்காக சுருக்கி இருக்கிறாரு, என்ன காரணம், எதுக்காக அந்த ஐம்பதுலேருந்து இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறு கொண்டு போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுலேருந்து குறைச்சிருக்காருங்க. அது வந்து எதுக்காக குறைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம தெளிவான விளக்கத்தை இப்போ கேட்கலாங்க. தம்பி வணக்கங்க.
வணக்கம்ண்ணா.
தம்பி, இப்போ நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீடியோ எடுத்திருப்போங்க. இப்போ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஐம்பது பெருவடை கோழிகள் வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐம்பதில் கிட்டத்தட்ட பாதி அளவில் வந்து குறைச்சிருக்கீங்க. ஒரு பத்து பதினஞ்சு கோழி தான் உங்ககிட்ட இருக்குங்களாட்டு இருக்குங்க. ஏன்னா நான் வரும்போது பார்த்தேங்க. அது எதற்காக வந்து குறைச்சிங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் சொல்லுங்கள் தம்பி.
ஆமாம் ஆமாண்ணா. சரிண்ணா. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஐம்பது கோழி இருந்தது க இதுதாண்ணா, ஐம்பது வச்சுருந்தோண்ணா. இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பதில் நல்ல ஃபைட்டிங் லைனேஜ் கோழி இருந்துச்சு, ஓரளவுக்கு அடிக்கிற கோழி இருந்துச்சு, கறிக்கு கறி குவாலிட்டியில் இருக்க பெருவடை கோழி இருந்துச்சு. ஆனால் எல்லாமே பெருவடையாக தான் இருந்துச்சு. அது தோற்றத்தில் ஒரே மாதிரி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதோட பிஹேவியர், அதாவது சண்டை விடும்போது கம்மி, சிலது எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. சண்டை சிலது பயங்கரமாக இருக்குது, சிலது வந்து கறிக்கு போகிற மாதிரி தானே இருந்துச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க பெஸ்ட் குவாலிட்டி கோழி மட்டும் வச்சுட்டு மிச்சது எல்லாமே கழிச்சிட்டோம், நம்ம மொத்தமாக கொடுத்துட்டோம். இப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சண்டை மினிமம் ஒரு இடுப்பு மட்டத்துக்கு மேலே ஏறி அடிக்கிற மாதிரி தான் கோழி வச்சுருக்கோண்ணா. அதனால தான் இப்போ கோழி எண்ணிக்கை கம்மியாயிடுச்சு.
இல்லை, இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கோழி வளர்த்துறாங்க அப்படின்னா ஒருத்தர்கிட்ட இருந்தே வாங்குவாங்க. இப்போ இப்போ நீங்கள் வந்து கோழி வளர்த்துறீங்க, இப்போ நான் கோழி வளர்த்துறேன்னா என்கிட்ட இருந்து வாங்கி அதிலிருந்து டெவலப் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது நம்ம லைனேஜாக வரும், அதே அந்த ஃபைட்டு ஸ்கில்லோட வரும் இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு எப்படிங்க அந்த மிஸ் ஆச்சு?
ஆமாம் ஆமாண்ணா. அண்ணா நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோழி வந்து ஆசைக்காக தானே வாங்கணும். எ எங்கெல்லாம் கோழி விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா எல்லா பக்கமும் ஒரு மினிமம் ஒரு பத்து பக்கத்துலேருந்து வாங்கிட்டு வந்து விட்டுருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக வந்து வெறுமே கறி கோழி தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ரெண்டு மூணு லைன் கோழி மட்டும் நல்லா சண்டையில் இருக்க கோழி, அதுவும் தெரிஞ்சு வாங்கல, பெருவாடைன்னு பார்த்து எதெல்லாம் இருந்துச்சோ எல்லாமே பிடிச்சிட்டு வந்துட்டோம்னா. அந்த ரெண்டு மூணு பெருவாடை கோழி அந்த லைனேஜ் கோழி மட்டும் நல்லா சண்டை இருந்துச்சு. மிச்சது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சண்டை சுத்தமாக இல்லை. சிலதெல்லாம் முகையே கூட இல்லைண்ணா சுத்தமாக கோழி வந்து.
ஓ, அப்போது நம்ம இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு கோழி வாங்குறோம் அப்படின்னா அந்த இப்போ இடுப்பு மட்டும் பறந்தடிக்குது அப்படின்னா அந்த லைன்லேயே வாங்கணுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஆனால் நீ
மினிமம் சண்டைனா இடுப்பு மட்டத்துக்கு ரன்னிங்கில் வந்து ஒரு இடுப்பு மட்டும் ஏறணும், இல்லை நின்ன இடத்துலேருந்து ஒரு இடுப்பு மட்டும் ஏறணும்ண்ணா. வைப்ரேஷன் நல்லா இருக்கணும், ஸ்பீடாக இருக்கணும் கோழி.
ஓ சரி சரி. ஆனால் நீங்கள் வந்து அந்த முதல்ல வாங்கினது எப்படின்னா அந்த ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்காமல் நிறைய பேர்கிட்ட இருந்து வாங்கினதுனால உங்களுக்கு கோழி ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஆமாண்ணா. அது மிக்ஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அந்த பியூரிட்டி உங்களால் கொண்டு வர முடியாதுண்ணா.
இல்லை, இப்போது இப்போ எப்படின்னா இப்போது ஒரு சேவல் வந்து உங்களுக்கு தலை மட்டும் ஏறுதுன்னு வைங்களேன். இப்போ கோழி வந்து ஒரு ஆவரேஜாக தான் இருக்குது.
ஆமாண்ணா.
இப்போ அது ரெண்டு மிக்ஸ் ஆனால் உங்களுக்கு கோழி குவாலிட்டி வர்றது இல்லைங்களா?
அண்ணா அது எப்படின்னா ஒரு எண்பது பர்சன்ட் அந்த தாய் கோழி குணம் தானே வருது. அதனால ஒரு எ பத்து குஞ்சு பொறிக்குதுன்னா எட்டு குஞ்சு வந்து அது தாய் கோழி மாதிரி தான் வருது. அதாவது கறிக்கு தான் ஆகிற மாதிரி வருது. அந்த ரெண்டு தான் சேவல் குவாலிட்டியில் நல்லா நெஞ்சு மட்டும் ஏறி வர மாதிரி அடிக்குதுண்ணா.
இப்போ வந்து முதல்ல ஐம்பது வச்சுருந்தீங்க, இப்போ எவ்வளோ வச்சுருக்கீங்க தம்பி?
நான் இப்போ வந்து தாய் கோழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோழி இருக்குண்ணா.
சரிங்க.
சேவல் பட்டா எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு ப அஞ்சு சேவல் ப மேல் இருக்குண்ணா.
சரி.
அது போக சிக்ஸ் வந்து ஒரு பத்துக்குள்ளே இருக்குண்ணா.
ஓ, அப்போது இப்போ மொத்தமாகவே சேர்த்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் தான் இருக்குங்க.
ஆமாண்ணா, அந்த அளவுக்கு தானே இருக்குது.
ஐம்பது இருந்தது இவ்வளோ குறைச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
இப்போ வந்து அந்த இப்போ நீங்கள் முதல்ல நம்ம வீடியோ எடுக்கும்போது இருந்தது இல்லைங்களா கோழிக, அந்த கோழியில் இருக்கிறது அந்த கோழிகளை இப்போ வச்சுருக்கீங்களா, இல்லை இப்போ இந்த இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சுமே வந்து நீங்கள் வெளியிருந்து வாங்கிட்டு வந்து வளர்த்துறீங்களா?
ஆமாம் ஆமாண்ணா. அண்ணா இல்லைண்ணா, பழைய லைன் கோழி ஒன்றுமே இல்லைண்ணா நம்மக்கிட்ட. இப்போ இருக்கிறது எல்லாமே புதுசாக நல்ல லைனேஜ் பார்த்து வாங்கிட்டு வந்ததுண்ணா. அதுவும் வெளியூர்லேருந்து எடுத்தோம், லோக்கல் எங்கே இருந்து எடுக்கலண்ணா.
சரிங்க. இப்போ அது இப்போ நீங்கள் வளர்த்துற கோழியில் அது எந்த மாதிரிங்க சண்டை திறன் எப்படி இருக்குங்க?
அண்ணா ஃபீமேல் லைனேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து ஒரு எடுத்தோண்ணா. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரன்னிங்கில் வந்து ஒரு நெஞ்சு மட்டும் ஏறுற லைன்னா. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருமலை ராஜா லைனுன்னு சொல்லுவாங்கண்ணா. அது நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கொடுத்த சேவல் ப்ரீடிங்காக அது வச்சுருந்தோண்ணா. அது இப்போ அதுவும் இன்னொரு காகவல்லூர் சேவல் வச்சுருக்கோண்ணா.
சரிங்க தம்பி. இப்போ வந்து நான் நீங்கள் முதல்லயே சொன்னீங்க அந்த நிறைய இடத்துல இருந்து வாங்கினதுனால தான் வந்து நம்மளுக்கு வந்து பிரீடு வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க. இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் வந்து சேவல் வந்து வேறு இடத்துல இருந்து வாங்கியிருக்கேன்னு சொல்கிறீங்க, கோழி வந்து வேறு இடத்துல இருந்து வாங்கியிருக்கீங்க, அது அதில் ஒன்றும் பிரச்சனை வராதுங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா. அண்ணா அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோழி நல்ல லைனேஜ் கோழிண்ணா, நெஞ்சு மட்டும் ஏறுற அளவுக்கு இருக்குது கோழிண்ணா.
சரிங்க
சேவலும் வந்து மினிமம் நெஞ்சு மட்டும் நல்லா ரன்னிங்கில் வந்து ஏறுதுண்ணா.
சரிங்க.
அதனால ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போது எப்படியும் அந்த குஞ்சு நான் eight is to two ratio சொல்லலாம். அது எப்படி போட்டு பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து குஞ்சுங்க மினிமம் ஒரு இடுப்பு மட்டத்துக்கு மேலே ஏறி அடிக்கிற மாதிரி வந்துரும்ண்ணா.
ஓ சரி சரிங்க. அப்போது நம்ம ஒரு கோழி வாங்குறோம் அப்படின்னா ஒரு லைனேஜில், அதாவது தலை மட்டும் ஏறுனா அப்போ பொட்டையும் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கணும், சேவலும் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கணும், அப்போ அந்த இதில் தான் வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. அது ஒரே இடத்துல இருந்து வாங்கினா நம்மளுக்கு வாங்கின இடத்துல ஒரு லைனேஜே வரும்ண்ணா. இப்படி நம்ம ரெண்டு இடத்துல இருந்து பிரித்து போட்டு வாங்கின எடுத்து குஞ்சு எடுத்தோம்னா அது நம்ம லைனுன்னு சொல்லி விற்கலாம்ண்ணா. அவ்வளோதான் இது வித்தியாசம்ண்ணா.
சரி சரிங்க. இப்போ நீங்கள் நீங்கள் வந்து இப்போது போன வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து இப்போ பதினோராம் வகுப்பு படிக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
இப்போ உங்களுக்கு வந்து எப்படிங்க இந்த கோழி வளர்ப்பை வந்து இப்போ தொழில் முறையாக வந்து படிப்பெல்லாம் முடிச்சுட்டு பண்ணலான்னு ஐடியாங்களா, இல்லை எப்படிங்க உங்களுக்கு ஐடியா?
இல்லை இல்லைண்ணா, இது வந்து எனக்கு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. நான் எப்படி நாய்க்குட்டி அந்த இது குதிரை அந்த மாதிரி வளர்த்துற மாதிரி எனக்கு கோழியில் ஒரு இன்ட்ரெஸ்ட்னா அதனால வச்சு பண்ணிட்டுருக்கேண்ணா.
ஓ, இப்போ சும்மா நம்மளுக்கு கோழினா வந்து கோழி இருக்குது நம்ம வளர்த்துறோம் அப்படின்ற அந்த கான்செப்டில் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஓகே ஓகேங்க. இப்போ நீங்கள் பெரும்பாலும் வந்து இப்போ இப்போ நம்ம என்னதான் அப்படி நம்ம வந்து பொழுதுபோக்காக வளர்த்துறோம் அப்படின்னாலும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் வந்து கோழிகள் அப்படியே வந்து இரண்டு மடங்கு மூன்று மடங்கு வந்து பெருகிருங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அப்படி பெருகும்போது நாம் எப்படி இருந்தாலும் ஒரு விற்பனை வந்து பண்ணி தான் ஆகணுங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
நீங்கள் வந்து எப்படிங்க பட்டா சேவலாக வந்து உற்பத்தி பண்ணி விற்க போகிறீங்களா, இல்லை கோழி குஞ்சுகள், அதாவது ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த மாதிரி குஞ்சுகளாக வந்து வா விற்க போகிறீங்களா?
நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எது கேட்டாலும் கொடுத்துட்டு தானே இருந்தோம். விடை கொடுத்தோம், இப்போ குஞ்சுகள் கொடுத்தோம், பட்டா சேவல் கொடுத்தோம், பெரிய ப்ரீடிங் சேவல் எல்லாமே கொடுத்து தானே இருந்தோம். இப்போ வந்து நம்ம நல்ல லைனேஜ் கோழி வாங்கிட்டு வரனால பொட்டையே வந்து நம்ம நாலாயிரரூவா அஞ்சாயிரரூவா போட்டு வாங்கியிருக்கோண்ணா. அதனால நம்ம இப்போ வந்து விடையாக கொடுத்தா நம்மளுக்கு யூஸ் இல்லைண்ணா. ஏன்னா லோக்கலில் யாரும் மூணாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்குலாம் கோழி வாங்க மாட்டாங்க. சேவலே அந்த ரேட்டுக்கு பாதி பேர் எடுக்கிறது இல்லை. அதனால இப்போ நம்ம மோஸ்ட்டாக கான்சென்ட்ரேட் பண்ணலான்னு இருக்கிறது பட்டாவாக வித்தரலான்ட்டு இருக்கோண்ணா.
தம்பி, இப்போ நீங்கள் புதுசாக வந்து ஒரு பத்து பதினஞ்சு கோழி வந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க, கோழி சேவல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாண்ணா.
இப்போ அந்த கோழியோடைய சராசரி, ஏன்னா இப்போது சண்டை திறன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டு வந்து நிறைய ரேட்டு வருங்க.
ஆமாம் ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
இப்போ அந்த ரேட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ ரேட்டு வருதுங்க? இப்போது எப்படின்னா இப்போது கோழி எவ்வளோ ரேட்டு, சேவல் எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க தம்பி?
நான் பெருவடை கோழியை பொறுத்த அளவுக்கு கறினா கிலோ ஐநூறுரூவா அறநூறுவா கோழி ரேட் சொல்கிறேன்னா, சேவல் இல்லை. பெருவடை கோழினா கிலோ ஐநூறுரூவா அறநூறுவா கறிக்கு. அது போக ஓரளவுக்கு சண்டை திறன் இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் டு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விற்கிறாங்கண்ணா. அப்புறம் இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஓல்ட் லைனுன்னு சொல்லுவாங்க. அது சண்டை எப்படி இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் வெயிட்டு கோழியே வந்து நாலரை கிலோ நாலு கிலோ அந்த மாதிரி வரும், சேவல்லாம் ஆறு கிலோ வரும். அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோழி ரேட் வந்து ஒரு மூணாயிரம் அந்த ரேட்டில் விற்கிறாங்கண்ணா. இது போக சண்டைக்குன்னு நம்ம வாங்கி வளர்த்தணும், ஒரு நெஞ்சு மட்டும் ஏறு அந்த லைனேஜ் கோழியெல்லாம் நீங்கள் எடுத்தாலே சர சராசரியாக கன்னி வடைனா ஒரு மூணாயிரத்தி ஐநூறு டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கொடுப்பாங்க நெஞ்சு மட்டும் ஏறுறது. அது போக உங்களுக்கு கூம்பு வடை தான் வேணும்னா எப்படியும் நீங்கள் ஒரு நாலாயிரம் டு அஞ்சாயிரம் அந்த ரேட்டுக்கு போட, அது கம்மியாக கிடைக்கிறது இல்லைண்ணா இப்போ மார்க்கெட்டில்.
இல்லை நீங்கள் எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி வடை மூணு எடுத்தேண்ணா.
சரிங்க
மூணு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்திருக்கேண்ணா.
சரிங்கண்ணா. அப்போ சே சேவல் வந்து என்ன ரேட்டுக்கு எடுத்திருக்கீங்க?
நான் சேவல் வந்து நம்ம விலைக்குன்னு வாங்கலைன்னா நம்ம இன்னொருத்தர்கிட்ட இருந்து ப்ரீடிங் போட்டு அவர் குஞ்சு ஒரு பத்து குஞ்சு பறிக்கிறதுனா அவருக்கு ஒரு ரெண்டு பட்டா இல்லை ஒரு பட்டா அவர் கேட்டால் அந்த மாதிரி கொடுத்துக்கிறது தாண்ணா.
ஓ, அந்த அந்த பைபேக் பேசிஸில் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
சரி தம்பி, இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போது நிறைய இளைஞர்கள் வந்து உங்களை மாதிரி வந்து கோழி வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஆனால் உங்களுக்கு இடம் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இப்போ உங்களை மாதிரியே நிறைய இடம் வச்சுருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க.
ஆமாண்ணா.
ஆனால் அவங்களை என்னென்னா வளர்த்தணும்னு ஆசை இருந்தாலும் அவங்க அவங்க சொந்தக்காரங்களோ இல்லை அவங்க பேரண்ட்ஸோ வந்து ஒத்துக்கிறது இல்லைங்க.
ஆமாண்ணா.
அதுக்கு இல்லை உங்களுக்கு வந்து உங்கள் பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லை எப்படிங்க? அது கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் எடுத்து பண்ணிட்டேன். நான் என் நானும் என் தம்பி இருக்கான், நான் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு கோழி அவங்க தான் வாங்கி தந்தாங்க, தோட்டத்தில் ஏதாவது கறிக்கு இருக்கட்டும்னு. அதுலேருந்து நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துனது தானா. அதுக்குன்னு இதுலேயே நிறைய பேர் வராங்க பசங்கள்லாம், இதுலேயே இருக்கக்கூடாது, படிக்கவும் செய்யணும். அது போக பொழுது நேரமாக இது வச்சுட்டு இருந்தால் இந்த இதுலேயும் பிரச்சனை வராதுண்ணா.
இல்லை அது என்னென்னா சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த படிக்கும்போது வந்து பசங்க வந்து கோழி வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அந்த படிப்பு வந்து மிஸ் ஆயிரும்னு சொல்கிறாங்க.
ஆஹா.
அது வந்து உங்கள் உங்களுடைய கருத்து என்னங்க? அப்படி ஆகுங்களா இல்லை எப்படிங்க?
நான் அது வந்து நம்ம படிக்கிற நேரத்தில் படிச்சுட்டு இங்கே இந்த மாதிரி தோட்டத்துக்கு வந்தால் இல்லை அவங்க கோழி வச்சிருக்க இடத்துல அதை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் பிரச்சனை இல்லைண்ணா. எப்போவுமே கோழி கோழின்னு போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக படிப்பு அஃபெக்ட் ஆகணும்.
இல்லை ஓ நீங்கள் படிக்கும்போது வந்து அப்படி சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
இப்போ வந்து அவங்க படிப்பு முடிச்சிட்டாங்க, ஒரு ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி படிச்சுட்டாங்க.
ஆமாண்ணா.
அதுக்கப்புறம் இந்த கோழி தொழில் வந்து பண்ணலாங்களா? அது உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்கள்.
அண்ணா அது பண்ணலாண்ணா, ஆனால் அவங்க ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் தான் கன்ஃபார்மாக பண்ண முடியும்ண்ணா. அதுக்கு ஆனால் இது படித்த டிகிரியில் வேலை கிடைக்காம இருந்தால் இந்த மாதிரி தொழில் கன்ஃபார்மாக பண்ணலாண்ணா.
இல்லை அது நீங்கள் சொல்கிற மாதிரிங்க. இப்போ படி படிப்புக்கு ஏற்ற வேலை, இப்போ உதாரணத்துக்கு எப்படின்னா ஒரு டிகிரி முடிக்கிறாங்கன்னு வைங்களேன், ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் இந்த காலகட்டத்தில் கொடுக்குறாங்க, அதுக்கு மேலே கொடுக்கறது இல்லைங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இப்போ நம்மளே வந்து ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் கோழி தொழிலில் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். ஏன்னா அது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேங்க.
ஆமாண்ணா.
ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா நம்ம வேலைக்கு போகிற காசை வந்து நம்ம இலவசம். இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு எட்டு மணி நேரம் கண்டிப்பாக வந்து வேலை செஞ்சாகணுங்க.
ஆமாண்ணா.
ஆனால் நம்ம வந்து இது இந்த கோழி தொழில் பண்ணணும் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம், அது கோழிகளோட எண்ணிக்கையை பொறுத்து நம்ம வேலை செய்கிறோம்னு வைங்களேன்.
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
ஆனாலும் எட்டு மணி நேரம் நம்ம வேலை செய்ய தேவையில்ல. நூறு கோழி இருக்குது, ஐநூறு கோழி இருக்குன்னாலும் நம்ம எட்டு மணி நேரம் வேலை செய்ய தேவையில்லைங்க.
ஆமாண்ணா.
நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் அந்த மாதிரி வேலை செய்கிறோங்க. அப்படி வேலை செய்யும் போது நம்மளுக்கு வந்து பணம் வந்துடுதுங்க. நம்மளுக்கு வந்து ஃபேமிலியே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணி கொடுத்து சப்போர்ட் பண்ணாலுங்க, இப்போ வெளியேருந்து வர்றவங்க என்ன நினைக்கிறாங்க, அது ஒரு இழிவாக பார்க்குறாங்க. என்ன கோழி வளர்த்துறானா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு இழிவாக பார்க்குறாங்க. ஏன்னா மற்ற தொழில் பண்ணுறவங்களெல்லாம் ஒரு ஓரளவுக்கு மதிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க.
ஆமாண்ணா.
ஆனால் இந்த கோழி தொழில், இந்த விவசாயம் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதிக்கிறது இல்லைங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அதுக்கான காரணம் என்ன? அது உங்களுடைய நீங்கள் வந்து அவங்க பண்ணுறது வந்து சரியா இல்லை உங்கள் உங்கள் பார்வையிலிருந்து இந்த கோழி தொழில் எப்படிங்க, கோழி தொழில் பண்ணால் சிறந்த தொழிலா இல்லை அவங்க சொல்கிற மாதிரியே அது எதுக்கு மேய்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குங்களா உங்களுக்கு?
நான் என்னையை பொறுத்தளவுக்கு இது கோழி ஒழுங்காக வச்சு குஞ்சா விற்றாலும் காசு தான், கறிக்கு விற்றாலும் காசு தான், இல்லை சண்டைக்கு விற்றாலும் காசு தாண்ணா. அதனால இது மற்ற பிஸ்னஸ் மாதிரி இது ஒரு பிஸ்னஸ்ன்னு தான் நான் நினைக்கிறேண்ணா. அது மற்றவங்க எப்படி, அது சொசைட்டி தானே, அது எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அதில் காசு பார்த்தா கண்டிப்பாக ஓ இவன் இவ்வளோ பார்க்குறானேன்னு சொல்ல தானே போகிறாங்க. அது ஒன்றும் இது இல்லைண்ணா.
இல்லை சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலைக்கு போய் ஒரு பதினஞ்சாயிரரூவா சம்பாரிச்சாதான் ஒரு பெரிய இதுன்னு நினைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஆனால் நம்ம இந்த கோழி தொழிலேருந்து சில பேர் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் மாதம் மாதம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அது அவங்க ஏன் என்றது இல்லைன்னா அந்த சொசைட்டி தான் பிரச்சனைங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இப்போ உங்கள் கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோழி தொழில் பண்ணலாங்கிறது ஒரு சிறந்த தொழிலா இல்லை அது பண்ணக்கூடாதுங்கிற ஒரு இதுங்களா?
அண்ணா அது பண்ணலாண்ணா, கண்டிப்பாக காசு இருக்குதாண்ணா. கரெக்டாக மு முறையாக வளர்த்தி பண்ணால் கன்ஃபார்மாக காசு இருக்குண்ணா. இதில் மற்ற நீங்கள் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது நிறைய பேர் ஜாஸ்தியாகவே சம்பாரிச்சிட்டு இருக்காங்க இன்ஸ்டாகிராம்லலாம் சேவல் விற்று. அதனால சோஷியல் மீடியா ஹெல்ப் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறதுனால இது ஈஸியாக பண்ணலாண்ணா இந்த காலத்தில்.
அப்போது நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, இப்போ மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நினச்சி போட்டு நம்ம தொழில் நம்மளுக்கு எது வருதோ அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஏன்னா நம்ம சாப்பாடுக்கு நம்ம தான் காசு கொடுத்து வாங்கணும்ண்ணா. மற்றவன் என்ன சொன்னாலும் அது ஒன்றும் இதாக போகிறது இல்லைண்ணா.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக தாங்க. நம்ம ஏதோ ஒரு பணம் வேணும் எது வேணும்னு மற்றவங்க அந்த சொல்கிறவங்க கிட்ட நம்ம போய் கேட்டோன்னு வைங்களேன் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
அப்படின்றப்ப நம்ம எதுக்கு அவங்க சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிக்கணும் அப்படின்றீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாண்ணா.
என்னுடைய கருத்து அதுதாங்க. போக போக மக்கள் வந்து அதை மாறுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாங்க.
ஆமாண்ணா.
அப்புறம் அதே மாதிரி நீங்கள் இப்போ கோழி வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, அந்த கோழிகள் நம்ம பார்க்கலாங்களா?
ஆமாண்ணா. கண்டிப்பாக பார்க்கலாண்ணா.
தம்பி இப்போ இந்த சேவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
இப்போ இந்த சேவலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் தம்பி.
நான் இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரீடிங்காக கொடுத்து விட்ருக்காரு நான் இந்த சேவல். அவர் தான் ஃபஸ்ட்டு அந்த காகமும் கொடுத்தாருண்ணா. இது அவர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக சண்டைக்கு தான் வளர்த்திட்டு இருக்காரு. அவர் இந்த மாதிரி கொஞ்சம் முத்துன சேவல் வந்து ப்ரீடிங் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லி இந்த மாதிரி நம்ம யாராவது பொட்டை கேட்டால் கொடுத்து விடுவாருண்ணா. இது கலர் வந்து பார்த்தீங்கன்னா காகவல்லூர்ண்ணா. ஆனால் கரு கருடை பண்ணுற மிக்சிங்கும் இருக்குண்ணா. அப்புறம் உங்களுக்கு கால் பார்த்தாலே தெரியும், நல்லா நல்லா ஓல்ட் லைன் கோழி. இப்போ இந்த மாதிரி நல்லா.
ஆமாங்க, இது கால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இப்போ இருந்தாலும் ஒரு அஞ்சு வருஷம் அந்த ஏஜில் இருக்கிற மாதிரி தான் தெரியுதுங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
மேபி முன்ன பின்ன இருக்கலாங்க.
கண்டிப்பாண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
அந்த அளவுக்கு கோழியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டி இருக்குங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
இந்த இதிலிருந்து நீங்கள் குஞ்சு இறக்கி நீங்கள் வந்து விற்பனை பண்ண போகிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா. இது சண்டையுமே வந்து நல்லா ஸ்பீடாக ஏறி அடிக்கிற செட்டுண்ணா.
ஓகேங்க தம்பி. ஓ சரி சரிங்க. இப்போ நம்ம இந்த சேவலை பற்றி பார்த்தாங்க, நீ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த சேவல்களையும் பார்க்கலாங்களா?
ஆமாண்ணா. ஆ பார்க்கலாண்ணா.
சரி ஓகேங்க.
தம்பி, இங்கே ஒரு டைபிளாக் சேவல் இருக்குங்க. இது இந்த சேவல் எப்படி, இந்த சேவலுடைய விவரங்கள்லாம் சொ சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாண்ணா. அண்ணா இது வந்து வெளியே இருந்து எடுத்துகிட்டு வந்தது தானா. நம்ம இப்போ புதுசாக நிறைய பேர் இப்போ டை பிளாக் நல்லா ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு, ட்ரை பேக் பட்டா கொண்டு அந்த மாதிரிலாம். அதனால் இந்த இதுக்கு இப்போ இப்போதைக்கு ப்ரீடிங் போட முடியாதுன்னா இன்னொரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு ப்ரீடிங் போடலான்னு எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கோம். நான் பட்டா நல்லா சண்டை வர்க்க பட்டா தானா. இது எல்லாம் க கருங்கன் கருங்காலே இருக்குண்ணா. கண்ணு கருப்பு, மூக்கு கால் எல்லாமே கருப்பாக தானே இருக்கும்.
இதுக்கு வயது எவ்வளோ ஆகுதுங்க? வெயிட் எவ்வளோ இருக்குங்க?
நான் வயது வந்து எப்படியும் ஒரு ஏழு ஏழு மாதம் இருக்கும்ண்ணா. ஆறு டு ஏழு மாதம் அந்த கண்டிஷனில் இருக்கும்ண்ணா. வெயிட் வந்து இப்போயே ஒரு மூணு கிலோ இருக்குண்ணா. ஒரு வருஷம் ஆகும்போது எப்படியும் ஒரு நாலு டு நாலரை கிலோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாண்ணா.
இல்லை, இது வந்து எப்போ வந்து இதை ப்ரீடிங்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க இதுக்கு?
ஏன்னா ப்ரீடிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு பத்து மாதத்துலேருந்தே போடலான்னு சொல்கிறாங்கன்னா நம்ம நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு தானே ப்ரீடிங் போடலான்ட்டு இருக்கோம். சண்டை வச்சு பார்த்து நல்லா சண்டை இருந்துச்சுன்னா தான் ப்ரீடிங் போடுவோண்ணா.
சரி சரிங்க. அப்புறம் இன்னொரு சேவல் இருக்குங்க, காக சேவலுங்க. இப்போ இது ரெண்டு பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சுருக்கீங்க, முகச்சிக்கிறது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாண்ணா. இல்லை இல்லைண்ணா, இது இன்னும் ரெடி கண்டிஷன் ஆகாதனால பிரச்சனை இல்லைண்ணா.
ஓ சரி, வயது கம்மிங்கிறதுனால உங்களுக்கு முகச்சல் இல்லைங்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அப்புறம் அதே மாதிரி இந்த இந்த சேவல் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் தம்பி.
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா வயசு ஒரு பத்து மாதம் இருக்கும்ண்ணா. வெயிட் இப்போயே வந்து ஒரு மூணு மூணே முக்கால் கிலோ கிட்ட இருக்குண்ணா.
சரிங்க.
இது வந்து நம்ம பழைய வீடியோவில் காமிச்சிருப்போம்ண்ணா காகம், அதுலேருந்து ஒரு லைனேஜ் கோழியிலேருந்து வந்ததுண்ணா. இதுவுமே நல்லா சண்டை திறன் இருக்க சேவல் தாண்ணா.
ஓ சரி சரிங்க. சரி சரிங்க. இப்போது இந்த ரெண்டுக்குமே வந்து நீங்கள் கூண்டு கூண்டு வந்து வச்சுருக்கிறீங்க. இந்த கூண்டு வந்து ஃபுல் ஃபினிஷிங்கெல்லாம் ஒரு சும்மா அடைச்சி வைக்கலாம் அந்த மாதிரி தான் இருக்குங்க.
ஆமாண்ணா.
இதுக்கான காரணம் என்ன சொல்லுங்கள்?
ஆமாம் ஆமாண்ணா. அண்ணா இப்போதைக்கு இப்போ இது கோழி மிதிக்கிற கண்டிஷனில் இருக்கனால நம்ம தூக்கி கூண்டுக்குள்ளே போட்டிருக்கோண்ணா. இது கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் ஒரு மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னா பிடிச்சி கட்டுத்தரையில் போட்டுடலாண்ணா இந்த கோழி. அதனால தான் இப்போ ரஃபாக இப்படி வச்சுருக்கோண்ணா. ஒரு ஒரு
ஓ சரி, இன்னும் மேலும் மேலும் டெவலப் பண்ணும்போது கூண்டெல்லாம் நல்லா ஃபினிஷிங்காக அடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஓகேங்க.
ஏன்னா இப்போ இந்த ஒரு கட்டுத்தரை கட்டுத்தரையில் நேராக கோழியை கட்டி வச்சிங்கன்னா கால் ஃபால்ட் ஆயிரும்ண்ணா. இந்த மாதிரி போட்டு ரிங்கில் ஒரு மாதம் வச்சிங்கன்னா அது கொஞ்சம் கோழி ஸ்டேபிளாக நிற்கும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் கட்டுத்தரையில் போட்டிங்கன்னா கொஞ்சம் கால் ஃபால்ட்டாக எந்த டேமேஜும் இல்லாமல் இருக்கும்ண்ணா கோழி.
ஓ சரி சரி. இப்போது இப்போ ஒரு டவுட் தம்பி. இப்போ இந்த ரெண்டு சேவல் இருக்குங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
இந்த சேவல் இப்போ விற்றோம்னா குறைஞ்சபட்சம் என்ன ரேட்டுக்கு போகுங்க?
அண்ணா குறைஞ்சபட்சம் எப்படியும் ஒரு நாலு ரூபா அந்த ரேட்டுக்கு விற்றுடலாண்ணா.
ஓ சரி சரிங்க.
ஆமாண்ணா.
இப்போ வயது வந்து ரெண்டுக்குமே பத்து மாதம் தான் ஆகுதுங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
சரி ஓகேங்க. தம்பி, இப்போ நீங்கள் புதுசாக வந்து அந்த ஃப்ளை சண்டை திறன் வந்து நல்லா இருக்கிற கோழிகளை வளர்த்துறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
இப்போ நம்ம வந்து கறி கொளுத்துறோம் அப்படின்னா கறி கொளுத்தும் போது பிரச்சனை இல்லைங்க, நம்ம என்ன ரேட்னாலும் கொடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா.
ஏன்னா அது நம்ம வாங்கும் போதே கோழி வந்து கம்மி ரேட்டில் தான் வாங்குங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
இப்போ இதெல்லாம் வந்து ஹை பட்ஜெட்டுங்க. ஹை பட்ஜெட்டுன்றப்ப இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து சண்டைக்கு வந்து அனுமதி இல்லைங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
குறிப்பாக வந்து அந்த பொங்கல் டைமில் ஏதோ ஒரு விசேஷ டைமில் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நடத்துகிறாங்க.
ஆமாண்ணா.
அப்படி இருக்கிறப்போ இந்த சண்டையும் வந்து நம்ம நாட்டில் வந்து அனுமதி இல்லை, தமிழ்நாட்டில்.
ஆமாண்ணா.
வெளி மாநிலங்களில் தான் வந்து அனுமதி இருக்குங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
இப்போது இந்த கோழியில் சேல்ஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்களா தம்பி?
ஆ கண்டிப்பாக இருக்குண்ணா. ஏன்னா இது நம்ம பெரிய லெவலில் பண்ணும்போது ஈஸியாக சேல் பண்ணிடலாம்ண்ணா. சும்மா நம்ம இந்த இந்த ஹை பட்ஜெட்டில் போட்டு இந்த க சண்டையில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே விற்க முடியாதுண்ணா. கண்டிப்பாக விற்க முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறவன் ஒரு ஏழாயிரரூவா ஒரு இதோட மதிப்பு இருக்கணும். வந்து கேட்குறவன் ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு தான் மூணாயிரம் ரூபாய்க்கு தாம்மா. அந்த ரேட்டுக்கு நம்ம வந்து சும்மா ஒரு இடுப்பு மட்டத்துக்கு கீழே எந்திரிச்சு அடிக்கிற கோழியே இருக்குண்ணா. அதனால நம்ம இது பண்ணணும்னா இந்த மாதிரி எடுத்து பண்ணணும்னா கண்டிப்பாக வெளி மாநிலத்தில் நிறைய விற்கலாம். நம்ம ஊர்லேயும் விற்கிற வாங்குற ஆள் இருக்காங்கன்னா ஆனால் கம்மியாக இருக்காங்க.
சரி, இப்போ வந்துங்க இப்போ நீங்கள் நம்ம உள்ளூரில் வந்து, அதாவது தமிழ்நாட்டில் வந்து விற்கிறது வந்து நம்மளுக்கு லாபமாக இருக்குங்களா, இல்லை வெளிநாட்டு வெளி மாநிலங்களுக்கு விற்கிறது நம்மளுக்கு லாபமாக இருக்குங்களா?
நான் இது வரைக்கும் நான் வெளி மாநிலத்துக்கு விற்றது இல்லைண்ணா. ஆனால் நிறைய பேர் சொன்னது என்னென்னா, வெளி மாநிலத்தில் விற்றா ரேட்டுக்கு நல்லா போகுதுண்ணா. அது போக நம்மளுக்கு கோழி குவாலிட்டிக்கு தகுந்த ரேட் கொடுத்து வாங்குறாங்க. நம்ம ஊருக்காரனுங்க எல்லாரும் சொல்ல வரல, ஆனால் நிறைய பேர் விலை கம்மி பண்ணி கேட்குறாங்கண்ணா ரேட்டு.
இல்லை, அது உண்மைதான். இப்போ நான் வந்து என்னுடைய கோழிகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படின்ற ரேட்டில் கொடுத்துட்டுருக்குறேங்க.
ஆமாண்ணா.
இப்போ அந்த ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லி அந்த உயர்த்தி பார்க்குறாங்க. ஆனால் இந்த கோழியோடைய வளர்த்துறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ வந்து நம்ம தீனி போடுறோம்.
ஆமாம் ஆமாண்ணா.
ஏன்னா இந்த கோழி தொழிலில் எவ்வளோ கஷ்டம்.
ஆமாண்ணா.
ஏன்னா இது வந்து உயிருள்ள பொருளுங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
நாம் ஏதோ இரும்பு அந்த சீட்டு அந்த மாதிரினா பிரச்சனை இல்லைங்க. நம் நம்ம ஒரு வருஷம் வச்சு கூட வளர்த்துறோம்.
ஆமாண்ணா.
ஆனால் இந்த சேவல்னா குறிப்பிட்ட இது வந்தோடனே நம்ம கொடுத்துடணும்.
ஆமாண்ணா. கரெக்டாக மொகையிற கண்டிஷனில் கொடுத்தா தான் அந்த விலைக்கு போகணும்.
அப்படி ஆமாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய
மொகையும் போது வேறு ஏதாவது பெரிய சேவல்கிட்ட அடி வாங்கிடுச்சுன்னா அது அவ்வளோதானே, கறிக்கு தான் போகும் அதுக்கப்புறம்.
ஆமாங்க அப்படி இருக்கும்போது நம்ம நிறைய கழிச்சு விட்டு நம்ம குவாலிட்டியாக இருக்கிறத விற்கிறோங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க கிலோ. நான் சொல்கிறதுங்க.
ஆமாண்ணா.
இப்போ நாம் வந்து இந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறோங்க. ஆனால் இந்த ரேட்டு கொடுக்கும்போது நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, நீ இவ்வளோ ரேட்டாக கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அது வந்து உங்களுக்கு எப்படி தம்பி இருக்குது அந்த மாதிரி கேட்கும்போது?
அண்ணா நம்ம இப்போ இப்போ ஆரம்பித்த புதுசில் அப்படி தானே இருக்கும். நிறைய பேர் நம்ம ஃபஸ்ட்டு குவாலிட்டி காமிச்சிட்டோம்னா நம்ம பொருள் இந்த அளவுக்கு தரம் இருக்குது, நெஞ்சு மட்டும் ஏறி ஒன் டே சிக்காக கொடுத்தாலும் நெஞ்சு மட்டும் ஏறுதுன்னா அதுக்கப்புறம் சொன்ன ரேட்டுக்கு வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கண்ணா. ஏன்னா நிறைய யூடியூப் இன்ஸ்டாகிராம்லேயே பார்த்துருப்பீங்களாண்ணா, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நல்ல ரேட்டுக்கு வாங்குறவங்க இருக்காங்க. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு பொருள் தரம் இருக்குது அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டா போதும்ண்ணா. அதுக்கு எப்படியும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்கிற ரேட்டுக்கு எடுக்கிறதுக்கு ஆள் இருக்காங்கண்ணா.
சரிங்க தம்பி. இப்போ நீங்கள் வந்து இந்த கோழிகளை வந்து பெருக்கிட்டீங்க, இது பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி குஞ்சா விற்க போகிறீங்களா இல்லை பட்டாவாக விற்க போகிறீங்களா?
நான் இப்போ வந்து இந்த இந்த குவாலிட்டியில் வச்சுருக்கவங்க முக்கால்வாசி பேர் ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் யாரும் குஞ்சா விற்க மாட்டாங்கண்ணா. எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு இடம் மூணு ரூபா நாலு ரூபா அப்படி தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. சேவல் நீங்கள் ஹை ஃப்ளேயர்னா உங்களுக்கே தெரியும்ண்ணா, சேவல் மினிமம் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ரூபா பட்டாவே விற்கிது. அதனால நம்ம ப்ரீடர்லாம் வாங்கணும்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணி எடுக்கணும். அதனால மோஸ்ட்டாக யாரும் குஞ்சா விற்க மாட்டாங்க. ஆனால் குஞ்சா விற்றா என்னன்னா நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம் இந்த தொழிலில். குஞ்சாவே ஒரு மூணு மாதம் குஞ்சு ஜோடியே வந்து நாலாயிரம் அஞ்சாயிரம் அந்த ரேட்டுக்கு விற்கிறவங்களும் இருக்காங்க. மோஸ்ட்டாக பட்டாவே விற்றுக்கிறது நல்லதுண்ணா.
இல்லை நீங்கள் பட்டா வைக்கும்போது இப்போ நான் வந்து குஞ்சுகளாக தான் கொடுத்துட்டுருக்குறேங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
என்னோட பண்ணையில் குஞ்சுகளாக தான் கொடுத்துட்டுருக்குறேங்க. இப்போ அதில் நம்ம பட்டாவாக கொடுக்கும்போது என்ன பிரச்சனைனா, இப்போ ஒரு பத்து குஞ்சு பொறிக்குன்னு வைங்களேன், நம்ம பட்டாவாக கொண்டு வரணும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வருஷம் நம்ம வளர்த்துருங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அந்த ஒரு வருஷம் வளர்த்தும் போது ஒரு பத்து குஞ்சு பொறிக்குதுன்னு வைங்களேன், அந்த பத்து குஞ்சு பத்து குஞ்சில் வந்து ஒரு அஞ்சு குஞ்சு தான் மிச்சமாங்க.
ஆமாண்ணா.
ஏன்னா நம்ம நம்ம என்னதான் வந்து ஃபென்சிங் போட்டாலுமே என்னதான் சேஃப்டி பண்ணாலும் அந்த கீரி பிடிக்கிறது, கழுகு தூக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அப்படி பண்ணும்போது இப்போ ஒரு ஒரு பாதிக்கு பாதி அந்த ரேஞ்சில் தான் மிச்சமாகுங்க.
ஆமாண்ணா.
ஒரு இப்போ ஒரு வருஷம் வளர்த்துறோன்றப்போ இப்போ நம்ம ஒரு அஞ்சு கோழி வந்து அஞ்சு குஞ்சு மிச்சமாகுதுன்னு வைங்களேன், அஞ்சு குஞ்சில் வந்து ஒரு நாலு குஞ்சு வந்து இல்லை நாலு குஞ்சு ஒரு பொட்டையாக போயிருதுன்னு வைங்களேன், ஒரு ஒன்று ரெண்டு பட்டா தான் நிற்குன்னு வைங்களேன்.
ஆமாம் ஆமாண்ணா. ரெண்டு மூணு பட்டா தான் வரும்ண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இப்போ அப்படி விற்கும்போது நம்மளுக்கு நஷ்டம் தானே ஆகுதுங்க.
ஆமாம் ஆமாண்ணா. அது அளவாக ஒரு முப்பது நாற்பது தாய் கோழி இருந்தால் தெரியாது நான் நஷ்டம் ஆகுது. ஏன்னா ஒரு கோழிக்கு ஒரு சேவல் வந்தாலே போதும், நான் நாற்பது சேவல் ஆச்சு ஒரு வருஷத்தில். ஒரு சேவல் ஆவரேஜாக ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு விற்றா கூட அது ப்ராஃபிட் ஆயிரும். ஆனால் அளவாக ஒரு இருபது கோழி அப்படி வச்சு பண்ணும்போது ஒரு ஒழுங்காக ஃபென்சிங் இல்லாமல் தோட்டத்துக்குள்ளே அப்படி விட்டு வளர்க்கும் போது கண்டிப்பாக அது நஷ்டம் தானே ஆகும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா சிக்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மாதம் கொஞ்சம் விற்றுட்டு போயிடலாம்.
இல்லை நீங்கள் அதான் இப்போது உங்களுக்கு உங்களுக்கு எது பெஸ்ட்டுங்க? சிக்ஸாக விற்கிறது பெஸ்ட்டுங்களா இல்லை பட்டாவை விற்கிறது பெஸ்ட்டுங்களா?
நான் நம்ம இது வரைக்கும் விற்று பார்க்கலான்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பட் நம்மக்கிட்ட ஒழுங்காக ஃபெசிலிட்டி இதெல்லாம் வச்சு வளர்த்துறது இருந்துச்சுன்னா பட்டாவாக வைக்கலாம்ண்ணா. இல்லை சிக்ஸாக கொடுக்கறது பெஸ்ட்டு. ஏன்னா தீவன செலவு மிச்சமாகும். அது போக நம்ம அடுத்தடுத்த பேட்ச் இறக்கிட்டே இருக்கலாம்ண்ணா. இதுக்குன்னு வெயிட் பண்ணி அதுலேருந்து திரும்பியும் பட்டா எடுத்து விற்கணுன்ட்டு இல்லைண்ணா.
ஓ, இப்போ நீங்கள் வந்து சும்மா ஒரு பொழுதுபோக்கு பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு சேவல் வந்து விற்கணுன்ற சூழ்நிலை வந்ததுன்னா நீங்கள் பட்டாவை விற்றுருவீங்க.
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இப்போ அது வந்து நீங்கள் வந்து எப்படிங்க வெளி மாநிலத்துக்கு விற்க போகிறீங்களா இல்லை உள்ளூர்லேயே வியாபாரம் பண்ண போகிறீங்களா?
நான் இன்ஸ்டாகிராம்லலாம் போடுறோன்னா நிறைய பேர் கேட்குறாங்க. நம்மளால இப்போதைக்கு முடியாது நான் வெளி மாநிலத்துக்குலாம் விற்க. ஏன்னா நம்மக்கிட்டே ஸ்டாக் கம்மியாக தானே இருக்குது. கொஞ்சம் டெவலப் பண்ணால் ஃபஸ்ட்டு
இல்லை இல்லை அதான் நான் கேட்குறேன், டெவலப் பண்ணதுக்கப்புறம் எப்படி பிளான் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். வெளி மாநிலத்துக்கு விற்க போகிறீங்களா இல்லை உள்ளூர்லேயே நீங்கள் கொடுக்க போகிறீங்களான்னு கேட்குறேங்க.
நான் மோஸ்ட்டாக உள்ளூர்லேயே கொடுக்கலாம் தானே பிளான். ஏதாவது வெளி மாநிலத்தில் ரொம்ப ரொம்ப இதுக்கு ரெண்டு மூணு டைம் கேட்டாங்கன்னா நம்மளுக்கு டைம் எப்படின்னு பார்த்து பொறுத்து வேணால் வச்சு விடலாம். ஏன்னா வெளி மாநிலத்துக்கு வைக்கணும்னா ட்ரெயினில் தான் வைக்க முடியும்ண்ணா.
ஆமாம், ஏன்னா அந்த ட்ரெயினில் வைக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த அங்கே போனோம்னா இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் ஆகுங்க.
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
அப்புறம் அது போக நீங்கள் வெளி மாநிலம்னா மினிமம் ரெண்டு நாள் மூணு நாள் ட்ராவலிங் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம பண்ண முடியுங்க.
ஆமாண்ணா. ஆ அந்த அளவுக்கு நம்ம சேவல் பட்ஜெட் வச்சுருக்கோம்.
அதனால்
ஒரு பதினஞ்சாயிரரூவா சேவல் ரெண்டாயிரரூவா டிரான்ஸ்போர்ட் போட்டு எடுக்கிறதுனா ஓகேண்ணா. ஒரு ரெண்டாயிரரூவா சேவலை திரும்பி ரெண்டாயிரரூவா டிரான்ஸ்போர்ட் போட்டு கொடுக்கறது வேஸ்ட்டு தாண்ணா.
ஆ இல்லை இப்போ நீங்கள் வெளி மாநிலத்துக்கு வந்து அனுப்புறது வந்து நல்லதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஆனால் இப்போ நம்ம ஒரு பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சேவல் விற்கிறோம் அப்படின்னா அது வந்து சில சமயம் பெரும்பாலும் அப்படி ஆகிறது இல்லைங்க. சில சமயம் அந்த வெயில் காலத்துலலாம் இப்போ வந்து ஒரு ரெண்டு வருடங்களாக வெயில் வந்து அதிகமாக இருக்குங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அப்படி இருக்கும்போது சேவலுக்கு வந்து எந்த பாதிப்பும் வராதுங்களா?
நான் கண்டிப்பாக ஒரு பத்து சேவல் அனுப்புறீங்கன்னா ஏதோ ஒன்று ரெண்டு சாகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குண்ணா. நிறைய பக்கம் தெரிஞ்சவங்களுக்குலாம் ஆயிருக்கு. அது நம்ம என்ன பண்ணணும்னா நான் பார்ட்டி ஒரு பாதி காசு போடு சார்ஜ் எடுத்துக்கணும்.
ஓ, நஷ்டமாச்சுன்னா இப்போது சப்போஸ் டிரான்ஸ்போர்ட்டில் கோழி வந்து இறந்துருச்சுன்னா?
ஆமாண்ணா. ஆ ஒரு ப பதினஞ்சாயிரரூவா சேவல்னா நீ ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நாலு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா திரும்பி காசு ரிட்டர்ன் பண்ணிடுறேன். அந்த மாதிரி ஏதாவது பேசி தானே ஆகணும். ஏன்னா அது நம்ம ஃபால்ட்டும் இல்லை அவங்க ஃபால்ட்டும் இல்லை, டிரான்ஸ்போர்ட்டில் ஆடுது இதாகணும்.
ஓ சரி சரி. ஓ சரி சரிங்க. அப்போ நீங்கள் வெளி மாநிலத்துக்கு அனுப்புறது சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாண்ணா. சிறந்ததுன்னு இல்லை, நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஆனால் நம்ம அந்தளவுக்கு பொருள் இருக்கணும்ண்ணா நம்மக்கிட்ட.
சரி சரிங்க. ஓ, இப்போ வந்துங்க தம்பி இந்த பதினஞ்சு இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
இந்த பதினஞ்சு வந்து எத்தனை ஆனதுக்கப்புறம் நீங்கள் விற்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
அண்ணா நம்ம எப்படியும் ஒரு முப்பது நாற்பது தாய்க்கோழியாவது நிறுத்திட்டு தானே விற்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே ஓகேங்க.
அப்போனா தான் நம்மளுக்கு ஒரு பண்ண மாதிரியே இருக்கும். ஏன்னா நம்ம பத்து வார வாரம் விற்றுட்டே இருந்தோம்னா அதுக்கு சரிப்பட்டு வராதுண்ணா.
சரிங்க. அப்போ அந்த முப்பது நாற்பது தாய்க்கோழி வந்ததுன்னே அதிலிருந்து வரக்கூடிய குஞ்சுகளோ இல்லை பட்டாக்களோ நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகேங்க தம்பி. இப்போ அப்படி இருக்கிறப்போ உங்களை நீங்கள் அந்த சூழ்நிலை இப்போ நம்ம குஞ்சாக கொடுத்தா நம்மளுக்கு லாபமா இல்லை பட்டாவை கொடுத்த லாபமா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விற்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி ஓகேங்க தம்பி. இப்போ நீங்கள் மேக்ஸிமமாக எவ்வளோ கோழி வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் இருக்கீங்க?
இன்னும் ஒரு ஒரு அம் நாற்பது டு ஐம்பது தாய் கோழி வச்சு சேவலாக கட்டி வச்சு பட்டாவாக விற்கலாம், இல்லை சிக்ஸாக கூட விற்கலான்ட்டு இருக்கோண்ணா. அது அந்த டைமில் பார்த்துக்கலான்ட்டு இருக்கோண்ணா.
ஓ, அப்போ நீங்கள் வந்து அந்த பழையபடியே ஒரு ஐம்ப ஐம்பது மொத்தமாக சேவல் கோழி எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரிங்க தம்பி, நீங்கள் முதல்ல ஒரு டைம் நம்மளை சேனலுக்காக இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்க.
ஆமாண்ணா.
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கோழி வளர்க்குறவங்கள பற்றி போடுவாங்க.
ஆமாண்ணா.
ஆனால் நம்மளுடைய நம்ம சேனலுடைய நோக்கம் என்னென்னா கீழேருந்து ஒருத்தர் எப்படி மேலே வர்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஜேர்னி அப்படியே நம்ம காட்டுறதான்.
ஆமாம் ஆமாண்ணா.
ஒருத்தர் வந்து கீழே இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் மேலே ஏறுவார், அப்போ அவர் வந்து எப்படி இருக்கிறாரு, எவ்வளோ சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி காட்டணுங்க.
ஆமாண்ணா.
அப்புறம் அதே மாதிரி ரொம்ப மேலே போயிட்டாங்கன்னா அந்த ஸ்டேஜில் அவர் எவ்வளோ எவ்வளோ சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொல்கிறத நம்ம.
ஆமாம் ஆமாண்ணா.
ஏன்னா இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்துங்க இப்போது கோழி வளர்த்துறாங்க அப்படின்னா எத்தனை வருஷம் ஆகும், எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி தெரியாதுங்க.
சரிண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
இப்போ நீ
ப்ரீடே நிறைய பேர் தப்பாக வாங்கிடுறாங்கண்ணா. ஸ்டார்டிங்கில் கோழி யூடியூப் சேனல் நிறைய பேர் சொல்கிறாங்க பதினஞ்சு லட்ச ரூபா லாபம், பத்து லட்ச ரூபா லாபம்னு. அதை பார்த்து ஆசைப்பட்டு அசல் கிராஸ் அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது, பெருவாடை கோழி நூற்றம்பது ரூபானா அவன் கண்டிப்பாக கோழி தெரியாதவன் அசல் கிராஸ் தான் வாங்கி விடுவான். அது மொத்தமாக நஷ்டம் தான் ஆகணும்.
இல்லை அதுதான் அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஆகுதுங்க. இப்போ நம்மளுடைய நோக்கம் என்னென்னா ஒருத்தர் இப்போ நீங்கள் வந்து முதல்ல ஐம்பது வச்சுருந்தீங்க.
ஆமாண்ணா.
இப்போ நிறைய பேர் உங்கள் வீடியோ பார்த்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஏன்னா நம்ம நம்ம வீடியோக்கள் போட்டதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோராயிரம் பேர் வந்து பார்த்துருக்குறாங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. கண்டிப்பாக.
அப்படி இருக்கிறப்ப அந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பாங்க இவர் வந்து இப்படி வளர்த்துறாரு அப்படின்னு சொல்லிட்டுங்க. இப்போ நீங்கள் வந்து சடனாக வந்து எல்லா கோழி விற்றுட்டீங்க, அது எ எதுக்கு விற்றீங்க என்ன விற்றீங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து தெளிவாக சொல்லிட்டீங்க அப்படின்னா அது அப்படி.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இப்போ நீங்கள் வந்து இப்போ முதல்ல இருந்த கோழியை விற்றுட்டு இந்த லைனேஜில் வளர்த்துற அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இப்போ சப்போஸ் நீங்கள் இன்னொரு ஒரு வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு தோராயமாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இந்த பண்ணையிலேருந்து ஸ்டா ஏர்ன் பண்ணுறீங்கன்னு வைங்களேன்.
ஆமாண்ணா.
அப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கள்லாம் வந்து பார்த்தாங்கன்னா ஓ இவர் இந்த நிலமையிலேருந்து இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி தெரியுமில்லைங்க.
ஆமாம் ஆமாண்ணா. கண்டிப்பாக கிடைக்கும்.
அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோ போடுறோங்க.
சரிண்ணா.
உங்கள் நீங்கள் முதல்ல ஒரு வீடியோ வந்து பேசியிருந்தீங்க. அந்த வீடியோ வந்து நம்ம சேனல் வியூவர்ஸ் யாராவது பார்க்கல அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேங்க. அந்த வீடியோ கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி முதல்ல அவர் என்ன வளர்த்திட்டு இருந்தார், எதனால் வந்து அந்த கோழிகளெல்லாம் விற்றுட்டு இந்த கோழியை வந்து வளர்த்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. அதனால் அந்த வீடியோவோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ வீடியோ பார்த்தீங்கன்னா புரியுங்க. தம்பி உங்கள் நேரத்தை ஒதுக்கி நம்மளுக்கு நம்ம சேனலுக்கு உங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க தம்பி.
நன்றிண்ணா.